ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி 18 அன்னைக்கு நான் போட்ட விதைகளோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி 18 அப்போ நான் விதைகள் வந்து போட்டேன். 20ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே நான் விதைகளோட அப்டேட் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து வீடியோ கிளிப்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 10 விதைகள் போட்டிருந்தேன். அதில் எது எது க்ரோத் ஆகிருக்கு, எது எது வளரலை அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை சிறுகீரை விதை தான் வந்து போட்டிருந்தேன். இது வந்து 3 நாள்லேயே நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க முளைக்கிற ஸ்டேஜு. விதைகள் போட்டு 3வது நாளில் எந்தெந்த விதைகள்லாம் முளைச்சிருக்கோ அந்த தொட்டியை மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கியில் வந்து நான் 9 விதைகள் வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து 3 விதைகள் மட்டும் இப்போதைக்கு முளைச்சிருக்கு. பாலக்கீரையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா செடி அவரை. செடி அவரை விதை முளைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4-5 நாள் ஆயிடுச்சு. அவரை விதை வந்து பார்த்திங்கன்னா 3 போட்டிருந்தேன். இப்போதைக்கு வந்து 2 வந்திருக்கு. காய்கறி விதைகளை காட்டிலும் இந்த மாதிரி கீரை விதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே முளைச்சிருது. மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கியில் 3 தான் முளைச்சிருந்துச்சு. 2 நாள் கழித்து பார்க்கும்போது 6 விதையும் வந்து முளைச்சிருந்துருக்கு. கீரை செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஓரமாக தான் வச்சுருந்தேன். அப்படி இருந்தும் மழை சாரல் வந்து பட்டதுனால சில செடிகள் வந்து அப்படியே சாஞ்சிருச்சு. இந்த தொட்டியில் விதை போட்டேன் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் என்ன விதைன்னு தான் தெரியல. கொஞ்சம் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இலையை பார்த்து கண்டுபிடிக்க முடியும். எல்லா செடிக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து ஊற்றாம தெளித்து தான் விட்டுட்டு இருக்கேன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கீரை செடிக்கு தெளித்து தான் விடணும். ஏன்னா அந்த கீரையோட தண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கும். விதைகள் வந்து நம்ம போடும்போது நல்ல தரமான விதையாக போடணும். அப்போ தான் விதைகள் வந்து சீக்கிரமாகவே முளைக்கும். நீங்கள் வெளியில் வாங்குறதுனாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க விதைகளை போடுறீங்க அப்படின்னாலும் சரி, நல்ல விதையாக தேர்ந்தெடுத்து போடுங்க. செடி அவரை வந்து பார்த்திங்கன்னா 3 விதை வந்து போட்டேன். அதில் வந்து 2 விதை தான் இப்போதைக்கு முளைச்சிருக்கு.
நான் ஸ்டார்டிங்கில் என்ன விதை அப்படின்னு தெரியலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வேற ஒன்றும் இல்லை, செடி பீன்ஸ் தான். இது வந்து சீனி அவரைக்காவா இல்லை வெண்டைக்காவா அப்படின்னு ஒரே டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு செடிகளோட இலையும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து டவுட் கிளியர் ஆயிடுச்சு. இது வந்து சீனி அவரைக்காய் தான் முளைச்சிருக்கு. ஒரு 5-6 நாள் ஆகியும் சில விதைகள் வந்து முளைக்காம இருந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், பச்சை மிளகாய். இது 4 மட்டும் முளைக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்திருக்கும் போல. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கீரை செடியும் முள்ளங்கி செடியோட வளர்ச்சியும் தான் அதிகமாயிட்டு போச்சு. அவரையில வந்து பார்த்தீங்கன்னா 2 விதை தான் முளைச்சிருந்துச்சு. இப்போ மூணாவதா இன்னொரு விதையும் வந்து எட்டி பார்க்குது. பாவக்காய் விதை வந்து முளைக்கலன்னு சொன்னேன்ல, ஆனால் இப்போ வந்து நான் 2 விதை போட்டிருந்தேன். அதில் இருந்த ஒரு விதை மட்டும் முளைக்கலான்ட்டு முடிவு பண்ணி முளைச்சி வந்திருக்கு. என்னடா மிளகா விதை போட்டோமே முளைக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, 7வது நாளே நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. பீன்ஸில் இன்னொரு விதையும் பார்த்தீங்கன்னா முளைச்சிருக்கு. மழையிலேருந்து செடிகளை வந்து பார்த்தீங்கன்னா பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டியதாக இருந்துச்சு. கொஞ்சம் வளர்ற வரைக்கும் நம்ம மழை தண்ணி படாத இடத்துல வைக்கிறது ரொம்ப நல்லது. விதைகள் வந்து சீக்கிரமாக முளைக்கிறதுக்கு மழை தண்ணி வந்து ஹெல்ப் பண்ணும். மழை தண்ணியை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு செடிகளில் அப்பப்போ தெளிச்சு விடலாம் டெய்லியும். முள்ளங்கி செடி ஓரளவுக்கு ஹைட்டாக வந்திருக்கு. நான் 9 விதை வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து 8 விதை வந்து முளைச்சிருக்கு. நான் இப்போதைக்கு எந்த உரமுமே கொடுக்க மாட்டேன். நம்ம மண் கலவையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதைகள்லாம் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் கிடையாது, இந்த எறும்புலேருந்து இந்த விதைகளை பாதுகாக்கிறதே ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது. எங்கே பசிக்குதேன்னு விதையை தூக்கிட்டு போயிருமோன்னு பயமாக இருக்குது. நான் வந்து ஒரு 10 விதைகள் போட்டதில் 8 விதைகள் வந்து முளைச்சிருச்சு. இந்த கத்திரிக்காய் வெண்டிக்காய் மட்டும் முளைக்காமல் ஏமாத்திட்டு இருக்கு. ஃப்யூச்சர்லையாவது முளைக்குதான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் வெண்டிக்காய் விதைகள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கா இல்லை எறும்பு தூக்கிட்டு போயிருச்சானே தெரியல, தோண்டி தான் பார்க்கணும். இந்த எறும்புகள் வராமல் இருக்கிறதுக்காகவே செடிக்கு ஒரு வாட்ச்மேன் போடணும் போல். நீங்கள் வந்து என்னென்ன விதைகள்லாம் ஆடி 18 அப்போ போட்டிங்க, அதில் என்னென்ன விதைகள்லாம் முளைச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.